ஞானமாக சிந்தியுங்கள். தற்போது நமக்கு ஒரு கட்சி, ஒரு தலைவனுங்கிறது அல்ல முக்கியம். இந்த நாட்டின் எதிர்காலத்துக்காக ஒரு ஜனாதிபதி நமக்கு தேவை. அவர் ரணில் ரணிலா இருந்தால் நல்லது என்று நான் நினைத்துத்தான் அவருக்காக வடக்கில் இருக்கிற மக்களோடு சேர்ந்து ரணிலுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். இன்றைக்கு ஒரு சிலர் இங்கே இருக்கிற சில அரசியல்வாதிகள் சஜித்துக்கு உதவி செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலர் அனுர வந்தாலும் நாங்கள் உதவி செய்வோம் என்று நம்பிக்கை இல்லாமல் சொல்லுகிறார்கள். இவர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டு விழுந்திருக்கிற நேரத்திலே யார் இந்த நாட்டிலே வந்து ஜனாதிபதியாக ஏற்றுக்கொண்டு பதவி ஏற்றுக்கொண்டு, அதாவது எந்த நம்பிக்கையும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நாம் நம்முடைய நாட்டை ஓரளவு சீர்திருத்தினார். இன்றைக்கு ரணில் ஐயா அவர்கள் கேட்கிற ஒரே ஒரு காரியம் மக்களிடத்தில், எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை தாருங்கள், இன்னொரு அஞ்சு வருடம் எனக்கு தாருங்கள், ஏன் நான் ஆரம்பித்த வேலையை நான் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஆகையினாலே வடக்கில் வாழும் தமிழ் மக்களே, மிகவும் கவனமாக, ஞானமாக, புத்தியாக, அவசரப்படாமல், சில பொய்யான வாக்குகளை நம்பி ஏமாறாமல் நீங்கள் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு புத்தியான காரியம் என்னவென்றால், பொது வேட்பாளராகிய கேஸ் சிலிண்டரிலே சின்னத்தில் கேட்கிற வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவருக்கு நீங்கள் வாக்களித்தால் நல்லது. அது ஒரு புத்தியான செயல் என்று நான் நம்புகிறேன். அதே போல் வடக்கின் மக்கள் நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படியாக செய்யும்படியாக. ஏனென்றால் நம்முடைய எதிர்காலத்தை நோக்கி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நோக்கி இந்த காரியங்களை செய்ய வேண்டும். அதே போல் விசேஷமாக வடக்கு கிழக்கில் வாழுகிற மக்களுடைய மனதில், அரசியல்வாதிகளுடைய மனதில் இருக்கிற ஒரு கேள்விதான், நம்மளுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்கள் மறக்கவில்லை. அதுக்காக நாங்களும் குரல் கொடுப்போம், செயல்படுவோம், பேசுவோம். ரணில் ஐயாவுடைய வெற்றிக்கு பின்பதாக நாங்கள் நிச்சயமாகவே தமிழ் மக்களுடைய அந்த தேவைக்காக, அந்த விருப்பத்துக்காக நாங்களும் செயல்படுவோம் என்று சொல்லி நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெல்லுவார், ஆட்சியை பிடிப்பார், நான் வந்து அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லி அவர் சொன்னாலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை அவர் ஒரு தலைவனாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது நமக்கு கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்தான். நாங்கள் சிந்திக்கிறோம், இப்படிப்பட்ட தலைவர்களை நாங்கள் உருவாக்கி என்ன செய்ய போகிறோம். அதனால் ஒரு தலைவன் என்று சொன்னால் மக்களுக்காக நிற்க வேணும், மக்களுக்காக செயல்பட வேணும், மக்களுக்கு என்று சொல்லி அவர் தீர்மானங்களை தைரியமாக எடுக்க வேணும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாங்கள் ரணில் விக்ரமசிங்கத்தில் கண்டதினாலே விசேஷமாக அவருடைய வெற்றிக்காக நாங்கள் செயல்படுவோம். என்னோடு கூட பல மக்கள் இருக்கிறார்கள். அநேகர் என்னோட இந்த இடத்துல எனக்கு உதவி செய்வோம், ரணில் ஐயாவுக்கு உதவி செய்வோம் சொல்லி நாங்கள் கடந்த நாட்களிலே துண்டு பிரதிகளை கொடுக்க போயிருந்தோம். சிறிய சிறிய கூட்டங்களை வைத்திருந்தோம். எல்லாருடைய மக்களுடைய உள்ளத்தில் கேஸ் சிலிண்டர் ரணில் ஐயா தான், அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். ஏன் சிங்கள பகுதியிலே கூட, கொழும்பு கண்டி இப்படிப்பட்ட பகுதியிலே கூட நிலைமைகள் மாறி இப்பொழுது ரணில் ஐயா தேவை. இன்றைக்கு சிங்களத்தை சொல்லுகிறார்கள், வாலிபர்கள் சொல்லுகிறார்கள், சீயா உனாட்ட கமக்னே அவருக்கு நாங்கள் போடுவோம், அவர் கிழவனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவருக்கு நாங்கள் போடுவோம். விசேஷமாக நம்முடைய வாலிபர்கள் நன்றாக சிந்தித்து புத்தியாக செயல்பட வேண்டும். சிலர் அனுரகு பின்பதாக ஓடுகிறதை நாங்கள் பார்த்தோம், அவருடைய நல்ல பேச்சுகளை கண்டு மயங்கிறதை பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வேண்டாம். நாங்கள் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நல்லாட்சியை கவிழ்த்து தான், அதை துரத்தி தான் நாங்கள் என்ன செய்தோம்? கோட்டா ராஜபக்சேயை மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அதுக்கு பிறகுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். ஆகையினாலே விசேஷமாக வாலிபர்கள் தான் பெட்ரோல் போலின்ல நின்று கஷ்டப்பட்டார்கள், கேஸ் போலின் நின்று கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் அதை மறக்க மாட்டார்கள் நான் நினைக்கிறேன். அவர்கள் இந்த நேரத்தில் தங்களுடைய பொன்னான மிகவும் பொறுமதியான வாக்கை கேஸ் சிலிண்டருக்கு போடவும் ரணில் ஐயாவை தெரிவு செய்யும், அது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நன்மையை கொண்டு வரும் என்று நான் மிகவும் நம்பிக்கையாக சொல்லுகிறேன். சஜித்தோடு நான் நிற்கும் பொழுது நமக்கு சஜித் கொடுத்த எனக்கு சஜித் கொடுத்த பதவி என்னன்னு சொன்னால் கிறிஸ்தவ ஒழுங்கமைப்பாளராக யாழ்ப்பாணத்துக்கு அவர் என்னை அமைத்திருந்தார். ஆனால் அவர் அந்த பதவிக்கேற்ற விதமாக எந்த உதவியும் அவர் செய்யவில்லை. அதே இடத்தில் சஜித் ஐயா என்ன சொல்லுகிறார், வடக்கு கிழக்கு மக்கள், வடக்கில் விசேஷமாக எனக்கு ஆதரவு உண்டு, வடக்கு மக்கள் எனக்குத்தான் வாக்களிப்பார்கள், நான் அவர்களை விஜயம் செய்கிறேன், நன்மை செய்ய போகிறேன்னு சொல்லுகிற சஜித் ஐயாவிடத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி கோட்டா ராஜபக்சேயோடு இருந்த அந்த தேர்தலிலே சஜித்துக்கு வடக்கில் நூற்றுக்கு எண்பது வீதம் வாக்கு கொடுக்கப்பட்டது, வாக்களித்திருந்தார்கள். மூன்று மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம். அப்படி வாக்கு கொடுத்த வாக்களித்த இந்த ஜனங்களுக்கு சஜித்தால் ஒரு தேசிய பட்டியலில் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வடக்கில் ஒரு ஒருத்தரை தெரிவு செய்திருக்கிறார். நாங்கள் பத்து பேர் இருந்தோம். அதே இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதில் பாராளுமன்ற தேர்தலையும் நம்முடைய தமிழ் மக்கள், விசேஷமாக யாழ்ப்பாணத்தின் மக்கள் பதிமூன்றாயிரத்தி வாக்கை போட்டிருந்தார்கள். அப்போ இவர் இவ்வளோ தமிழ் மக்களை குறித்து அக்கறை உள்ளவராக இருந்திருந்தார், இவர் நிச்சயமாகவே பாராளுமன்றத்துக்கு ஒருத்தரை தெரிவு செய்திருக்கலாம். அதை இவர் செய்ய மறுத்துவிட்டார். அதை குறித்து நான் சற்று கவலைப்படுகிறேன். உண்மையாகவே அது எனக்கு கொஞ்சம் குறையாத்தான் இருக்கிறது. அதே போல் அவர் நினைக்கிறார், எல்லா மதத்துக்கும் அவர் நன்மை உள்ளவர், நன்மை செய்கிறவர். ஏன் நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தை அவர் கவனிக்கவில்லை? நான் ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கை அவருக்கு எடுத்து கொடுத்திருக்கிறேன். அப்போ அவர் என்னை ஒரு கிறிஸ்தவனாக இங்கே ஒரு ம கிறிஸ்தவ மத ஒழுங்கமைப்பாளராக எனக்கு ஒரு பதவியை கொடுத்திருந்தார். அதுக்கேற்ற விதமான அவர் காரியங்கள் செய்யவில்லை. ஆகையினால் நாங்கள் விசேஷமாக ஜனாதிபதி அந்த நாளில் சந்தித்தோம், கதைத்தோம். அவர் சில காரியங்கள் நமக்கு செய்தார், செய்ய முன் வந்திருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு தான் நான் சஜித்தை விட்டு ரணில் விக்ரமசிங்கிக்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்கிறேன்.
விகாரைகளை அமைப்பேன் என அஹ், நல்லாட்சி அரசாங்கம் சஜித் பிரேமதாசா கூறியிருந்த இத்தனையாயிரம் விகாரை வடகிழக்கில் அமைப்பேன். இதை நீங்கள் எப்படி பார்க்க?
உண்மையாகவே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவர் நிமித்தம் அந்த பகுதியிலே அவர் மிகவும் உற்சாகமாக காரியங்களை செய்கிறதை நாங்கள் காணுகிறோம். ஆனால் வடக்கு கிழக்கு பொறுத்த அளவில் விகாரைகளை அவர் அமைக்கும் முன்னே கொஞ்சம் யோசிக்க வேணும். ஏன்னா இங்கே இருக்கிற பெரும்பான்மை மக்கள் இந்து மக்கள், அவர்கள் ஒத்து வரணும், அவர்களுடைய அனுமதி எடுக்கணும். இப்படி விகாரைகளை கொண்டு வந்ததுனால பிரச்சனைகள் உருவாக்கக்கூடாது மத ரீதியாக. இதை சிந்திக்காமல் அவர் சில செயல்களை செய்திருக்கிறதாகவும் நமக்கு தெரியும். இதை குறித்து நான் பெருசாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. எம்மதத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு பொதுவான காரியங்கள் செய்தால் நல்ல.